அப்புறம் அந்த காலத்துலலாம் எப்படி ஆட்டுக்கல் துவையல்லாம் போட்டு அரைச்சாங்க?
அந்த காலத்துல பிறந்ததுல இருந்தே அதிலே வளர்ந்துருக்குறாங்க.
ம். ஆ, ஏன் இந்த காலத்தில் என்ன?
இவருக்கு அம்மியில அரைக்கணுமாமா அம்மியில.
ஏன் இந்த காலத்தில் அரைச்சா என்னன்னு கேட்குறேன்.
எனக்கு இப்ப நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதல்ல இருந்து நான் அம்மியில அரைச்சதே இல்லை.
அப்புறம்
ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அம்மியில அரைச்சிருக்கிறேன்.
கல்யாணத்துக்கு அப்புறமா ஏன் இப்போ உங்கள் வீட்டில் என்ன இதில் ஆட்டின மிக்சிலேயே ஆட்டிட்டு வந்தியோ?
ஆமா. ஆஹா, உரல்ல தான் வேணா ஆட்டியிருக்கிறேன். உரல்ல தான்.
அப்போ அதுக்கு பேர் என்ன?
அது
என்னடி உளர்ற?
பசி கிறக்கான்.
இப்படி உளர்ற?
கண்ணெல்லாம் நீல கலர்ல தெரியுது.
அச்சச்சோ, இவன் அம்மா
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போய் அம்மியில அரைக்க முடியல, ரெண்டு பக்கெட் வலிச்சு கொட்டுது.
அது உனக்கு அரைக்க தெரியலம்மா. அதுக்கு யார் என்ன பண்ணுவா?
இதுல சட்னி போய் அம்மிக்கல்ல அரைக்க சொல்றீங்க?
துவையல், நான் சொன்னது துவையல்.
ஆ, எல்லாம் ஒண்ணுதான். ரெண்டு பக்கெட் கீழே சிந்துது.
துவையல் அம்மியில் தான் ஆட்டுவாங்க. அம்மியில் சி அம்மியில் தான் அரைப்பாங்க.